அனிமல் சாக்ரிஃபைஸ், அதாவது நீதிபதி ஸ்ரீமதி அவர்கள் தீர்ப்புப்படி அங்க உயிர் பலி இடக்கூடாது. அவனா ஒரே ஒரு அனுமதி மட்டும் கொடுத்துருக்காங்க, சந்தனக்கூடு அனுமதி மட்டும் கொடுத்துருக்குறாங்க. இப்போ இதுல என்ன சிக்கல் வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, Tamilnadu ஐ பொறுத்தவரையிலையும் இந்த சூழ்நிலை இது வரைக்கும் இருந்ததே இல்லை. இந்த மாதிரி ஒரு திருப்பரங்குன்றம் மலையில யாரு சாமி கும்பிடுறது, யார் போய் மேல வெறுமனே வருஷா வருஷம் அந்த கார்த்திகை தீபம் ஏற்ற நிகழ்ச்சியில மட்டும்தான் ஒரு பத்து பேர் அதுல சிக்கல் செய்வாங்களே ஒழிய ஆயிரக்கணக்கான பேரை கூப்பிட்டு ஒரு போராட்டம் நடத்துற அளவுக்கு அங்க ஒரு சிச்சுவே அங்க ஒரு சூழ்நிலை எதுவுமே இருந்ததில்லை. அப்ப இந்த சூழ்நிலை ஏன் வந்தது அப்படின்ற ஒரு கேள்வி வருது நம்ம முன்னாடி. என்ன காரணமாக இருக்க முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எப்படி கன்னியாகுமரி மாவட்டத்துல இந்த விவேகானந்தர் நினைவிடம் அமைந்த பிறகு எந்த விவேகானந்தர் வந்து சாதி அமைப்புக்கு எதிராக சொன்னாரோ அவரே இந்த சாதி அமைப்புக்கு ஆதரவான ஆளாக அவரை ஒரு அரசியலுக்கு பயன்படுத்துற மாதிரி திருப்பரங்குன்றத்திலையும் இங்கே எந்த விதமான முரண்பாடுகளும் இல்லாம இஸ்லாமியர், கிறிஸ்தவர்கள், இந்துக்கள் எல்லாம் இருக்கிற சூழ்நிலையை மாற்றி இந்த முரண்பாடுகள் அரசியல் மூலமா அதை வாக்கு அரசியலாக மாற்றுவதற்கான ஒரு வழி அப்படின்னு தான் நம்ம வந்து கருத முடியும்.